நீங்கள் மாமியார் கூட சண்டை, மருமகள் கூட சண்டை, நாத்தனார் கூட சண்டை, பக்கத்து வீட்டில் சண்டை, யார் யார் கூட சண்டை போடுறீங்களா? சாத்தானோட சண்டை போடுறீங்களா? நீங்கள் சண்டை போட வேண்டிய ஆளே சாத்தான் தான். தினமும் சண்டை போடணும் அவங்ககிட்ட. பிசாசு உனக்கு விரோதமாக நான் வருகிறேன் இயேசுவின் நாமத்தினால, நீ என்னை தொட முடியாது. அவங்ககிட்ட டெய்லி சண்டை போடுங்க, நீங்க ஜெயித்துருவீங்க. அவனை துரத்துங்க, மாமியார் அப்படியே பசு போல மாறிடுவாங்க. அவனை விரட்டுங்க, மருமகள் மாறிடுவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டா 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிக்க பாருங்க.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள்,
பாருங்க, தெளிந்த புத்தி வேணும். இன்னைக்கு அதுக்கு தான் ஆண்டவர் பேசுறார். உங்க புத்தி தெளியணும், விழித்தருங்க, தூங்கிக்கிட்டு இருக்காருங்க.
விழித்திருங்கள்.
யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு ஆமா ஆமான்னு பயந்து கொண்டு இருக்காருங்க. யார் என்ன சொன்னாலும் விழிப்பாருங்க.
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
ம் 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 எதிராளியாகிய பிசாசு. அப்போ உங்களுக்கு எதிராளி யாரு? யாரு எதிராளி? நீங்க கணவரே எதிராளியா நினைக்கிறீங்க, மாமியாரே எதிராளியா நினைக்கிறீங்க, எதிர் வீட்டுக்காரங்களே பக்கத்து வீட்டுக்காரங்களே எதிராளியா நினைக்கிறீங்க. பைபிளை சொல்லுங்க, ஒரே ஒரு எதிராளி தான் நமக்கு உண்டு. யார் அவன்? எதிராளியாகிய பிசாசு. நீதான் எனக்கு எதிராளி.